Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்குன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட பற்றி பேசலாம் இருக்கேன் என்றால் பாவம், சின். நம்ம எல்லார்ட்டையும் பாவம் என்றால் என்னன்னு சொல்லி கேட்டோமா இருந்தால், சண்டே ஸ்கூல் பிள்ளை தொடங்கி வயது வந்தவர் வரைக்கும் சொல்ற ஒரு காரியம், ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத காரியம் எல்லாம் பாவம் என்று சொல்லி சிம்பிளாக நாங்கள் முடிச்சிடுவோம். ஆக்சுவலி அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்க இப்போ இந்த காலத்தில் வாழ்கிற நாங்கள் பாவத்தை இரண்டு வகையாக பிரித்து வாழ்கிறோம். எப்படி என்றால் சின்ன பாவம் பெரிய பாவம்னு சொல்லி. சின்ன பாவம் செய்தால் அதனால் வார அழிவும் ஆபத்தும் சின்னதாக இருக்கும், பெரிய பாவம் செய்தால் அதனால் வார அழிவும் ஆபத்தும் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? பாவத்தில் சின்ன பாவம் பெரிய பாவம் என்று இல்லை. பாவம் என்றால் அது பாவம் தான். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்றால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம்தான். அப்படி இருப்பதனால் ஆதாம் ஏவாள் செய்த பாவம் எந்த அளவுக்கு அழிவையும் ஆபத்தையும் கொண்டு வந்ததோ அதே அளவுக்கு அழிவையும் ஆபத்தையும் நாங்கள் செய்யும் பாவமும் கொண்டு வரும். ஆனால் thank God, எங்கள் பாவங்களுக்காக பிராயச்சித்தமாக ஏசப்பா மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பி இப்பொழுது நாங்கள் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்பொழுது நான் பாவம் என்றால் என்ன என்பதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிக்கலாம் நினைக்கின்றேன். பாவத்துக்கு நாங்கள் இங்கிலீஷில் சின் என்று சொல்லுவோம். அதுபோல எபிரேய பாஷையில ஹத் என்று சொல்லுவோம். இந்த ஹத் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால் இலக்கை தவறு விடுவது. இதை இரண்டு வகையாக நாங்கள் பிரிக்கலாம். எப்படி என்றால், இலக்கு இதுதான் என்று தெரியாமல் இலக்கை தவறு விடுவது ஒரு வகை, இலக்கு இதுதான் என்று தெரிந்தும் நாங்கள் வேண்டுமென்றே இலக்கை தவறு விடுவது இரண்டாவது வகை. எது எப்படி இருந்தாலும் இலக்கை தவறு விடுவது பாவம். ஸோ எங்களுடைய இலக்கு என்ன? எங்களுடைய இலக்கு நாங்கள் ஆண்டவரோடு கிட்டிச் சேர வேண்டும், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும், நித்திய ஜீவனை அடைய வேண்டும். இதுதான் எங்களுடைய இலக்கு. பேசிக்காக சொல்ல போனால் ஆண்டவரோடு கிட்டிச் சேருவது எங்களுடைய இலக்கு. ஆகவே ஆண்டவரோடு கிட்டிச் சேர வேண்டும் என்கிற இலக்கிற்கு எந்த காரியம் தடையாக இருந்தாலுமே அது பாவம்தான். பேசிக்காக ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமா இருந்தால், நான் ஆண்டவரோடு செலவிட நேரத்தை பார்க்கிலும் அதிக நேரம் ஃபோனில் செலவிட்டு நான் இருந்தால் அந்த காரியம் ஒரு பாவம் தான். நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஃபோன் யூஸ் பண்ணுறது ஒரு பாவமான்னு சொல்லி. ஃபோன் யூஸ் பண்ணுறது பாவம் இல்லை. ஆனால் நான் ஃபோன் யூஸ் பண்ணுவது எனக்கும் ஆண்டவருக்கும் இடையில இடைவெளி ஏற்படுத்துமா இருந்தால் அது பாவம். ஸோ இப்போ உங்களுக்கு பாவம் என்றால் என்ன என்பது விளங்கி இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாவம் என்றால் எங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில ஒரு இடைவெளியை எந்த காரியம் ஏற்படுத்துமா இருந்தாலும் அந்த காரியம் பாவம் தான். அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கும் எனக்கும் இடைவெளியை ஏற்படுத்துகிற காரியம் எதுவாக இருந்தாலும் அது பாவமான காரியம்.
So guys, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். பாவம் என்றால் என்ன என்பதை குறித்த ஒரு தெளிந்த அறிவோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு பாவத்தை குறித்து ஒரு பிழையான கன்செப்டோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சின்ன பாவம், பெரிய பாவம், இது பாவம் இல்லை அது பாவம் அப்படின்னு சொல்லி. ஆனால் பாவம் என்றால் பாவம் தான். அதில் சின்ன பாவம் பெரிய பாவம் என்று எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவருக்கும் எனக்கும் இடையில இடைவெளியை ஏற்படுத்துகிற எந்த காரியமாக இருந்தாலும் அதுவும் பாவம் தான். ஸோ இதை அறிந்து கொண்டவர்களாக நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை நிதானமாகவும் கவனமாகவும் அவதானமாகவும் வாழுவோம். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழுவோம். ஸோ காய்ஸ், இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து ஆண்டவருக்கும் எங்களுக்கும் இடையில இடைவெளி ஏற்படுத்தாத அளவுக்கு ஒரு உறவை நாங்கள் கட்டிக்கொள்வோம். ஆண்டவரோடு நாங்கள் கிட்டி சேருவோம். அவருக்காக உண்மையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.